எம்மா அந்த வேப்ப மரப்பால் சொரிந்து, வேப்ப மரப்பால் சொரிந்து விந்தை பால் செய்தவளே, அடி சக்தி சடாதரிய என் சாம்பவி ஆதி சக்தி. அம்மா நீ ஆயிரங்கள் கொண்டவளே, என் ஆதிபராசக்தி தாயே, 10,000 கொண்டவளே, என் பாளையத்தா ஊஞ்சலுக்கு வாரும் அம்மா. எம்மாடி ஆதிபராசக்தி தாயே, சக்தி தாயே, ஆடி வர எந்தாய வேண்டும் அடிய சக்தி தாயே அம்மா. அடி ஓங்கார ஓங்கார சக்தியாலே சக்தியாலே நீ ஓடோடி அம்மா நீ வந்திடம்மா சக்தியாலே உமையவளே. அந்த மருவூரின் நாயகியே, மக்கள் கூரை தீர்ப்பவளியே,
மருவூரு நாயகியே, மருவூரு நாயகியே, மருவாடி வந்திடம்மா.
மருவூரின் நாயகியே, மக்கள் குறை தீர்ப்பவளியே,
மருவூரு நாயகியே, மருவூரு நாயகியே, மக்கள் குறை தீர்த்திடம்மா.
அம்மா பங்காரு அடிகளுக்கு நீ பாக்கு வரம் தந்தவளே,
பங்காரு அடிகளுக்கு, பங்காரு அடிகளுக்கு பாக்கு வரம் தந்தவளே.
உன் வேப்பிலைய வேப்பிலைய நீ எடுத்து நீ எடுத்து
தாயே தாயே
வீசி விளையாடிடம்மா.
வேப்பிலையே வேப்பிலையே நீயே எடுத்து, நீயே எடுத்து, தாயே தாயே ஓடியா ஓடியா பச்சிலையே தாயாரே நீயே எடுத்து, நீயே எடுத்து, பத்தினியே தாயாரே வந்தீரம்மா. ஓடியா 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 நீயே எடுத்து, தாயே தாயே
எம்மாடி செவ்வாடைக்காரி அம்மா,
தாயே
மக்கள் செய்வினைகள் தீர்ப்பவளே அம்மா, நீ வேப்பிலைக்காரி அம்மா, உன்னை வேண்டிய உன்னை அழைத்தேன்.
தாயே
அம்மா நீ ஆதிய சோதிய ஆதிபராசக்தி அகிலாண்ட நாயகிய உன் பிள்ளை அழைக்கின்றேன் பெரிய பாளையத்தால் வாசலிலே அடிப்பட்ட வழியே வாரும் அம்மா. அம்மா என்னை காக்க வைக்க அம்மா நீ வேண்டாம் அடி, வேண்டாம் அடி, உன்னை கண்முன்னே காட்சி தர வாழும் அடிய.
வேண்டாம். காக்க வைக்க காக்க வைக்க வேண்டாம் அடியே, வேண்டாம் அடியே, கண்முன்னே காட்சி தர வேண்டும் அடியே.
வேண்டாம் அடி, தாயதாய் வாழ அடி காக்க வைக்க வேண்டாம் அடி, காட்சி தர வாழும் அடி.
காக்க வைக்க வேண்டாம் அடியே, காக்க வைக்க வேண்டாம் அடியே, காட்சி தர வேண்டும் அடியே.
உன்னை பார்த்து பார்த்து அம்மா நான் ஏங்கி நிற்க, ஏங்கி நிற்க, அடி பத்தினியே பாளையத்தா வாசலிலே
தாயே தாயே பார்த்து பார்த்து தாயாரே எங்கி இருக்கே, எங்கி இருக்கே.
ஓடே ஓடே அம்மா அடி ஏங்கி நிற்க,
பத்தினியே பாளையத்தா
அந்த பாலாலையோ அம்மா நீ தவிக்க வீட தவிக்க வீட என் பத்தினியே அம்மா உனக்கு ஆசையோடிய
தவிக்க வீடு. தாயே தாயே பாலையோ தாயாரே
தவிக்க வீட பெரிய பாளையத்தம்மா
தாயாரே வாக்காளம்மா.
அடி ஆதிய சோதிய ஆதி பராசக்தி,
அரிய சோதிய ஆதி பராசக்தி,
ஆதிய சோதிய ஆதி பராசக்தி,
அரிய சோதிய ஆதி பராசக்தி,
அகிலாண்ட கோடிய பிரம்மாண்ட நாயகிய,
அகிலாண்ட கோடிய பிரம்மாண்ட நாயகிய,
அகிலாண்ட கோடிய பிரம்மாண்ட நாயகிய,
அகிலாண்ட கோடிய பிரம்மாண்ட நாயகிய.
என் ஆத்த ஆதிபராசக்திய என்ன சொல்லி அழைச்சா வருவா?
ஓம் சக்தி, ஓம் சக்தி, வருவாங்க.
என்னது இப்ப கூப்பிட்டா வருவே அம்மா? ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் ஓம் சக்தியே,
பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஆதி பராசக்தியே,
ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாள் அம்மா தாயே, அருள் புரிவாயே.
ஓம் ஓம் சக்தியே, ஆதி பராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓடோடி வருவா சக்தி எல்லாம் அருள் புரிவாயே அம்மா தாயே, அம்மாவே மருந்து வேப்பிலை கொழுந்து குடும்பத்தை காப்பா குங்குமம் தருவா ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே,
வேப்பிலை கொழுந்து அம்மாவின் மருந்து குங்குமம் தருவாள், குடும்பத்தை காப்பாள். ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் சக்தி.
பராசக்தியே.
இவங்க எப்படி ஏற்கனவே கீழ்புறத்துல இருக்காங்களோ அந்த மாதிரி இன்னொரு அம்மா இருக்காங்க.
ஆஹா, யாரு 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 யாரு?
யாரு அந்த மலையனூரா அம்மா? உனக்கு ஏறி பெரிய ஏரி
அம்மா
தாய, உனக்கு இருகரைய பொன்னேரி.
ஓட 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 அம்மா
அந்த ஏரிக்கரை ஓரத்திலே ஈசான்ய மூலையிலே எம்மா நீ பேரிச்ச மரத்தடியில் பெரிய ஆகி வடிவெடுத்தாய.
தாயே வடிவெடுத்தா.
எம்மா நீ அங்க தேவியாளே எனக்கு அருள் கொடுக்க வாருமடி. அடி மலையனூர் அமர்ந்தவளே, அந்த மைந்தன் குறையை தீர்க்க வருவாயா. எம்மாடி சுடலை வளத்தினிலே அடி சூலமுடன் நின்றவளே, அடி மான்மழுக்க பாலம் தன்னை அந்த மயானத்தில் ஏந்தி வந்தாயே. அந்த மலையனூரே மலையனூர் எல்லா விட்டு எல்லா அம்மா மருளாடி எல்லா வாடி அம்மா இல்ல விட்டு உமையவாளே. அடி மலையனூர் எல்லாம் விட்டு மருளாடி வந்திடம்மா. எம்மாடி எரிக்கர எரிக்கர வெட்ட விட்டு வெட்ட விட்டு எழுந்தாடி அங்காளி வாடி அம்மா. தாயதாயே உமையவாளே. அந்த மயான கலைய விட்டு மாகாளி ஆடி வந்தாயே. இந்த அம்மா எல்லாம் ஊருக்குள்ள இருப்பா, இவ எங்க இருப்பா? அம்மா அடி சுத்தி கொள்ள அடி, உனக்கு சூண்டு வரும் தில்லை அடி, பக்கமெல்லாம் சுடலை அடி, நீ படுத்திருந்த நடலை அடி. அம்மா எங்க இருப்பா? அவ பேயாடும் தாயே சூடலாயிரே சுடலாயிரே தாயாக அம்மா இருந்தவளே சுடலாயிரே தாயே தாயே. அடி சொல்லை வேணாம் அம்மா பூமியிலே பூமியிலே அடி சுத்தி உள்ள தாயே பிறந்தவளே. ஓடியா ஓடியப்பா தாயடாயே. உன் மலையாளூர் எல்லை விட்டு மாகாளி உருவம் கொண்டு அடி கஞ்சூலி அங்கப்பறையா நீ கைதறியில ஏந்திக்கிட்டு
கைதுளியா கப்பலையா, கைதுளியா கப்பலையா, கைதடியில ஏத்திக்கிட்டு
இவ ஆயி பெரியாயி அடிய வரலாம்,
ஐவெளியாயி அடிய வரலாம்,
ஆயி பெரியாயி அடிய கிலோ கிலோ அங்காள ஈஸ்வரி ஓடிய வரலாம்,
ஐவெளியாயி அடிய வரலாம், அக்கறை சரி ஓடிய வரலாம்,
அங்காள ஈஸ்வரி ஓடிய வரலாம்.
அக்கறை சரி ஓடிய வரலாம்,
இந்த கல்லையன் குப்பத்தில் கட்சிக்கும் தாராளா,
கல்லைய குப்பத்தில் காசிய தரலாம்,
பாளையத்தம்மன் வாசலில் வரலாம்.
ஆலயத்தம்மன் வாசலில் வரலாம்,
ஆட்டி வருகிறார் அம்மா, ஆட்டி வருகிறார்.
ஆடி வருகிறார் அம்மா, ஆடி
ஆவேச உருவெடுத்து ஓடி வருகிறார் தாயே. அப்படியாப்பட்ட அம்மா நீ எங்கெல்லாம் தேவி நீ ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு.